கண்டிப்பாக அரணி, வரத்து குறைவு காரணமாக பெரும்பாலும் பூக்களின் விலையானது சற்று இரு மடங்காக அதிகரித்துள்ளதாகவும், மேலும் கனகாம்பரம் பூ நேற்று 800 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் இன்று 1200 ரூபாய் அதிகரித்து 2000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதாகவும், மேலும் இன்றைய விட நாளைக்கு நாளைக்கு மறுநாள் என பல்வேறு நாட்களுக்கு தொடர்ந்து பூக்களின் விலை தொடர்ந்து அதிகரிக்கும் என வியாபாரிகள் தொடர்ந்து தெரிவித்துள்ளனர். குறிப்பாக ஆடி மாதத்தை முன்னிட்டு சென்னை கோயம்பேடு பூசந்தையில் தொடர்ந்து கடந்த 2 வாரங்களாகவே பூக்களின் விலையானது நாளுக்கு நாள் முன்னேறி வருகிறது. அந்த வகையில் ரோஜா பூ 150 ரூபாய்க்கும், மல்லிப்பூ 700 ரூபாய்க்கும், சாமந்தி 300 ரூபாய்க்கும், சம்மங்கி 250 ரூபாய்க்கும், கனகாம்பரம் 2000 ரூபாய்க்கும், முல்லை 600 ரூபாய்க்கும், அரளிப்பூ 400 ரூபாய்க்கும், பன்னீர் ரோஜா 140 ரூபாய்க்கும், சாக்லேட் ரோஸ் 180 ரூபாய்க்கும், வாடாமல்லி 150 ரூபாய்க்கும், ஜாதி மல்லி 400 ரூபாய்க்கும், வில்வ இலை 500 ரூபாய் என ஒவ்வொரு பூக்களின் விலையானது 100 முதல் 200 ரூபாய் வரை தற்போது அதிகரித்துள்ளதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக இந்த பருவமழை எதிரொலியாக விளைச்சல் குறைந்ததன் காரணமாக தொடர்ந்து இந்த பூக்களின் விலையானது சற்று அதிகரித்துள்ளதாகவும், மேலும் இந்த ஆடி மாதம் என்பதால் பூக்களின் தேவையானது அதிகரிக்கக்கூடும். அதன் விளைவாக தான் தற்போது இந்த பூக்களின் விலையானது சற்று அதிகரித்துள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் நாளை மறுநாள் ஆடி கிருத்திகை முன்னிட்டு நாளை பூக்களின் விலையானது இன்னும் அதிகரிக்கக்கூடும் எனவும், பூக்களின் வரத்து தற்போது வரை குறைவாக காணப்படுகிறது, இதன் எதிரொலியாக அதிகரிக்கக்கூடும் எனவும் தற்போது தகவல் தெரிவிக்கப்படுகிறாங்க. ஹரிணி.